ஒவ்வொரு தோஷத்துக்குமே பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து செய்யறது அப்படிங்கிறது வழக்கமா இருக்கு. இந்த பரிகாரங்கள் உண்மையா பொய்யா அப்படின்னு நிறைய மக்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு.
விதிப்படிதான் நடக்கும் அப்படின்னா, ஆஹ் விதிப்படிதான் நடக்கும்னா இன்னைக்கு ஏன் இவ்வளவு ஆராய்ச்சிகள்?
ம். பரிகாரங்கள் மூலமா ஒருத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள் எல்லாத்தையுமே மிகப்பெரிய அளவுல இப்ப சரி செய்ய முடியும் அப்படிதானே சார்?
கண்டிப்பா சரி பண்ண முடியும்.
ம்.
சில விஷயங்களுக்கு வந்து பரிகாரம் ஒர்க் ஆகாது, அது வந்து விதி.
ம்.
ஃபர்ஸ்ட் நீங்க பரிகாரம் பண்ணுங்க, சேல் என்னோட அப்படியே மந்த் சேலரி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் சார் கிஃப்டா. சில பேர் பரிகாரம் சொன்னா பண்ண மாட்டாங்க, கேர்லெஸ்ஸாக இருந்துருவாங்க.
ம்.
அப்புறம் வந்து ஜோசியம் பொய்ன்னு சொல்லிடுவாங்க. சொல்றாங்க, இல்லை நீங்க போய் பண்ணுங்க அப்படின்ற. அப்புறம் போய் பண்றாங்க. பண்ணிட்டு நீங்க போய் இப்போ அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்றேன். அவர் போய் பேசுறாரு. அங்க பாம்பு மாதிரி சீரிட்டு இருந்து பொட்டி பாம்பு அடங்கிட்டார்.
thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா, விஞ்ஞான ஜோதிடம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு நம்ம தேடினாலே சாருடைய பேர் தான் வந்து முதன்மையா வந்து நிற்கும். அந்த அளவுக்கு எல்லார்கிட்டையுமே விஞ்ஞானம் சார்ந்து நிறைய விஷயங்கள், விஞ்ஞான ஜோதிடம் சார்ந்து நிறைய ஆலோசனைகள் எல்லாத்தையும் தொடர்ந்து வழங்கிட்டு வரக்கூடிய பிரபல விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் சார் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பரிகாரங்கள் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள், அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு ஆபத்தான வியாதியா இருக்கக்கூடிய புற்றுநோய், அந்த புற்றுநோய்க்கான பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறது உள்ளிட்ட பல்வேறு விதமான நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ ஒவ்வொரு தோஷத்துக்குமே பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து செய்யறது அப்படிங்கிறது வழக்கமா இருக்கு. இந்த பரிகாரங்கள் உண்மையா பொய்யா அப்படின்னு நிறைய மக்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லி நாங்க வந்து கேட்கறோம். இப்போ நீங்க வந்து விஞ்ஞான ஜோதிடம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரீங்க ஆலோசனைகள், நீங்க சொல்லுங்க, பரிகாரங்கள் உண்மையா பொய்யா?
பரிகாரங்கள் உண்மையா பொய்யா அப்படின்ற பட்சத்துல நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது ஜோதிடம் உண்மையா பொய்யா. ஆஹ் ஜோதிடம் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் ஜோதிடத்தின் அடிப்படையிலே நடக்குது. ஒரு ஒருத்தருடைய பேச்சு திறன், கேரக்டர் எல்லாமே. இப்போ சாதாரணமாக நம்ம ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லும் பொழுது அந்த பலன் ஒரு தனி மனிதனுக்கு நடக்குது. அதுக்கப்புறம் உலகியல் ஜோதிடம்னு ஒன்று இருக்கு. உலகியல் ஜோதிடத்துல இந்த நேரத்துல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வருடத்துல நடக்கும், கிரகநிலையை நகர வச்சு சொல்றோம், அதுவும் நடக்குது. தங்கம் விலை ஏறுது இறங்குது, இந்த மாதிரியான விஷயங்களையும் ஜோதிடத்தில் கணிக்கிறோம். ஷேர் மார்க்கெட் விலை எப்படி மூவ்மெண்ட் வர்றது, அந்த நுணுக்கம் அளவுக்கு தனிப்ப தனிப்பட்ட முறையில் ஷேர் மார்க்கெட் அஸ்ட்ராலஜி இருந்தாலும் நார்மலாகவே எந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து பிரச்சனையாகும் அப்படின்ற அளவு எந்த அளவுக்கு அதிகமாக போகும் எல்லாமே கணிக்க முடியும்.
அதை நீங்க கூட கணிச்சு சொல்லியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி.
கணிச்சு சொல்லியிருக்கோம். ஜோ கோல்டு இது வந்து நான் ஒரு ரெண்டு வருஷமாக கொடுத்த ப்ரிடிக்ஷன் எல்லாமே கோல்டு பற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வந்திருக்கு.
சரியா நடந்திருக்கு.
அந்த மாதிரி ஜோதிடம் அந்த அளவுக்கு துல்லியமாக இருக்கும் பொழுது
ம்.
ஆஹ் நம்ம துல்லியமா கணிக்கும் பொழுது ஆஹ் அதுல வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு பரிகாரங்கள் பயன்படுத்துறோம்.
ம்.
இப்போ வந்து நோயை கண்டுபிடிச்சா நோய்க்கான மருந்தை கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பா. ம். ம்.
அப்போ துல்லியமா நம்ம ஜோதிடத்துல விஷயத்தை கண்டுபிடிக்கும் பொழுது அதை சரி பண்றதுக்கான வழிகளை நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ம். ம். கண்டிப்பா.
ஸோ இப்போ நீங்க சாதாரணமா ஒரு ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்கும்போது நீங்க என்னுடைய தினகரன் தமிழ் முரசு ராசி பலன் டெய்லி ராசி பலன்லேயே மேக்சிமம் ஒரு நைன்டி பர்சன்ட் பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்ற அளவுக்கு பெரிய பெரிய விஐபிகளே சொல்லியிருக்காங்க.
ம்.
ஓகேங்களா? என்னோட விஐபி கிளைண்ட்ஸ் அதில் அதுல இருந்து தான் அதெல்லாம் பார்த்தே வந்திருக்காங்க. வெறும் டெய்லி ராசி பலன்லேயே அந்த அளவுக்கு அக்யூரசி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் அதை ஜோதிடத்தில் அப்ளை பண்ணி ஜோதிடத்தில் நம்ம ஜாதகத்தில் அப்ளை பண்ணி அது பரிகாரங்கள் மூலியமா அது சரி பண்றதுக்கு என்ன வழி இருக்கு யோசிக்கும் பொழுதுதான் நமக்கு வந்து இந்த மாதிரியான இந்த ஆராய்ச்சிகளை தொடர்ச்சியா பண்ணும் பொழுது இந்த மாதிரியான வழிகள்லாம் கிடைச்சிருக்கு. அதுல வந்து பரிகாரம் அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது, ஏன்னா ஒரு ஒரு ஜாதகமும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், எல்லாத்துக்குமே ஈக்குவலண்டா ஒரே விஷயம் வராது.
ம்.
ஸோ அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில பார்க்கும் பொழுது நம்ம அதுக்கான என்ன அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன மாதிரியான கிரகநிலை காரணமா இருக்கு, அந்த கிரகநிலை கரெக்டா கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகாரங்களை நம்ம கரெக்டா பண்ணும்போது பர்ஃபெக்டா பண்ணும் பொழுது நிச்சயம் ஆஹ் நம்ம அவங்கள பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர முடியும். அவங்க லைஃப்ல வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க முடியும். அதாவது வந்து நம்ம எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் அப்படின்ற பட்சத்துல நம்ம வந்து எதுவுமே வாழ்க்கையில மனுஷன் பிறந்தா அப்புறம் வா வாழ்ந்தா இறந்தான் அப்படின்றது மட்டும்தான் இருக்கும்.
ம். கண்டிப்பா.
விதிப்படிதான் நடக்கும் அப்படின்னா ஆஹ் விதிப்படிதான் நடக்கும்னா இன்னைக்கு ஏன் இவ்வளவு ஆராய்ச்சிகள்?
ம். ம்.
ஓகேவா?
சரி.
சில விஷயங்கள் நம்ம மரணத்தை தடுக்க முடியாது, யா மூப்பை தடுக்க முடியாது, அதெல்லாம் ஓகே. நம்ம நம்மளால என்ன முடியும் அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் ஒரு ஒரு நோய் இருந்தாலும் அதுக்கு மருத்துவ ரீதியா ரிசர்ச் பண்ணி ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறோம். ஒரு ஒரு பிரச்சனை இப்போ வந்து ஒரு ஒரு காலத்துல வந்து ஆஹ் நடந்து போயிட்டு இருந்தோம், அப்புறம் ச சக்கரத்தை கண்டுபிடிச்சி அதை ஏதோ ஒரு வகையில் யூஸ் பண்ணோம். இன்னைக்கு ஃபிளைட்ல பறக்கிறோம், ராக்கெட்ல போறோம், ஒரு கிரகத்தை விட்டு இன்னொரு கிரகத்துக்கு போற அளவுக்கு வளர்ச்சிகள் இருக்கு.
அடுத்தடுத்து வளர்ச்சி. ம்.
ஸோ அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் மாறும் பொழுது ஜோதிடத்தில் மட்டும் நம்ம விதியை மட்டும் முழுசா நம்பிட்டு இருக்காம அந்த முழுசா அதாவது வந்து சில விஷயங்களை தீர்க்க முடியறத என்ன தீர்க்க முடியும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும் பொழுது நிச்சயம் அதுக்கான வழி உண்டு ஜோதிடத்தில்.
ம். ம். நிச்சயமா. பரிகாரங்கள் மூலமா ஒருத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள் எல்லாத்தையுமே மிகப்பெரிய அளவுல இப்ப சரி செய்ய முடியும். அப்படிதானே சார்?
கண்டிப்பா சரி பண்ண முடியும்.
ம்.
சில விஷயங்களுக்கு வந்து பரிகாரம் ஒர்க் ஆகாது, அது வந்து விதி, ஆஹ் நம்மளை தாண்டி மேபி அதுக்கு இன்னும் நம்ம நிறைய ரிசர்ச் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு ஒத்துக்கலாமே தவிர தற்போதைய நிலை ஒரு ஒருவருடைய பெரிய பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் முன்கூட்டியே நமக்கு பிரச்சனைகள் வருவதை கண்டுபிடிக்க முடியும்.
ம். ம். கண்டிப்பா. ம். ம்.
நோய்கள் வரும், ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே அவங்களுக்கு இந்த மாதிரியான நோய்கள் வரலாம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம், அவன் லைஃப் வந்து இந்த அளவுக்கு போகும் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லும் பொழுது அவனுக்கு அந்த குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட பிரச்சனைகள் வரும்போது அதை தீர்க்கறதுக்கான பரிகாரங்களும் நிச்சயம் உண்டு.
ம். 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 கண்டிப்பா சார்.
ம்.
உங்கள்கிட்ட நிறைய கிளையண்ட்ஸ் வந்திருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான பிரச்சனைகளோட வருவாங்க.
ஆமா, கண்டிப்பா.
எந்தெந்த மாதிரி விஷயங்களுக்கு மக்கள் உங்கள்கிட்ட அதிகமா பரிகாரம் கேட்டு வர்றாங்க? நீங்க எந்த மாதிரிலாம் பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க?
ம்.
உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும்.
ஆமா,
அதுல ஒரு சில முக்கியமான அனுபவங்கள் ஏதாவது இருந்தா நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கலாம்.
பரிகாரங்கள் வந்து நிறைய விஷயத்துக்கு சொல்லியிருக்கோங்க.
ம்.
அதாவது வந்து அந்த ஒருத்தர் வந்து காக்னிசன்ட் அப்படி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. என்னோட கிளைண்ட் ஒரு டூ இயர்ஸாக. அவர் திடீர்னு ஃபோன் பண்ணி, சார் கம்பெனியில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை, உடனே என்னை ஜாப் விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க, இன்னும் ஒரு ஒன் வீக்குள்ளே கிளம்ப வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். இப்போ தான் நான் வீட்டில் வந்து அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்க. இப்போ வந்து ஐடியில் ஜாப் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் அழுகிறாப்புல. நான் உடனே கேட்குறேன், சரி ஜாதகம் பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஜாதகம் பார்க்குறோம். பார்த்துட்டு ச சரிப்பா அப்புறம் பார்த்துக்கலாம், நான் சொல்கிற பரிகாரங்கள் பண்ணுங்க. அவர் ஏற்கனவே ஸ்டோன்ஸ்லாம் போட்டிருக்காரு, என்கிட்ட தான் போட்டாப்புல.
ம்.
அதுக்கப்புறம் பரிகாரங்கள் பண்ணுங்க, நம்ம பார்த்துக்குவோம். பரிகாரம் பண்ணால் சார் கண்டிப்பாக எனக்கு இந்த ஜா அந்த பயத்தில் அவர் ஃபஸ்ட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணுங்க, சேல் என்னோட அப்படியே மந்த் சேலரி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் சார் கிஃப்டாக அப்படின்றாப்புல.
ம்.
சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பண்ணுப்பா அப்படின்ற பண்ணிட்டாப்புல.
ம், ம்.
நான் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட கோயிலில் போயிட்டு குறிப்பிட்ட கிரகங்கள், அதாவது வந்து நம்ம அந்த ஜாதகப்படியான குறிப்பிட்ட தெய்வத்தை எடுக்கணும், கோயில் எடுக்கணும்.
ம்ஹ்ம்.
அந்த கோயிலில் போயிட்டு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எடுக்கணும்.
ம்.
அதை எடுத்து கொடுத்தா அந்த கோயில் அவர் கண்டுபிடிக்கிறதுக்கே லேட் ஆச்சு, அந்த குறிப்பிட்ட பே பேர் உள்ள கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்கு.
ம்ஹ்ம்.
அப்புறம் போயிட்டு அதை கரெக்டாக அதை பண்ணிட்டாப்புல. பண்ணிட்டு எனக்கு ஃபோன், சார் பண்ணிட்டேன் சார். ஏன்னா சில பேர் பரிகாரம் சொன்னால் பண்ண மாட்டாங்க, கேர்லெஸ்ஸாக இருந்துருவாங்க.
ம்.
அப்புறம் வந்து ஜோசியம் பொய்ன்னு சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா.
அதனால வந்து நான் எந்த கிளைண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டு என்னென்ன கரெக்டாக பண்ணீங்களா அப்படின்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அவர் பண்ணிட்டாப்புல, பண்ணிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாப்புல. அதுக்கு முன்னாடி கூட முன்னாடி நாள் கூட கொஞ்சம் பார்த்துப்பா, பா வெளியே ஜாப் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்ன மேனேஜர் திடீர்னு ஃபோன் பண்ணி, அவர் பரிகாரம் பண்ணிட்டு கோயில் விட்டு வெளியே வந்து பஸ் ஏறும் போதே ஃபோன் பண்ணி, ஒன்றும் கவலைப்படாதப்பா பார்த்துக்கலாம், கொஞ்சம் பாசிட்டிவாக தெரியுது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு. அப்புறம் போயிட்டாப்புல. ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு ஃபோன் பண்ணி, சார் திரும்பி பிரச்சனை அது கண்டிப்பாக வெளியே போயிடணுன்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
திரும்பி பயந்தாப்புல. அவரே எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு, நான் அவங்களை எவ்வளோ டார்ச்சர் பரிகாரம்லாம் நடந்துட்ட பின்ன விஷயம் நடந்த பின்னாடி சரியான பின்னாடி அப்புறம் டா அந்த மெசேஜ் கூட என்கிட்ட இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொல்கிறாப்புல, வெளியே போக சொல்கிறாங்க சார், பயமாக இருக்குது சார் அப்படி. இப்போ தானே பண்ணியிருக்கோம், வெயிட் பண்ணுப்பா, கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு. கரெக்டாக ஒன் வீக் ஆகுது. ஒன் வீக் கழிச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், இனிமேல் எதுவும் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் இன்றைக்கும் அந்த ஜாபில் தான் இருக்கார்.
ம். கண்டிப்பா.
ஸோ பரிகாரங்கள் வந்து நிறைய விஷயத்துக்கு சூப்பராக ஒர்க் ஆகும்.
ம்.
ஓகேங்களா? இதே வந்து இன்னொரு பரிகாரம் என்னன்னா, மீடியாவில் நான் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் மீ சேனல் ஒன்று இருக்குது, எல்லாருக்கும் தெரியும்.
சரி. ம்.
அந்த சேனல் நம்ம நண்பர் இருக்கார்.
ம்.
அவரோட ஃபேமிலி இஷ்யூ ஒன்று.
ம்.
ஃபேமிலினா அவங்களுடைய மாமா வந்து அவங்க அக்காவுக்கும் பிரச்சனையாயிட்டு சொத்து என் பேருக்கு எழுதி வச்சாதான் என் கூட வாழ முடியும் அப்படின்ற அளவுக்கு பெரிய பிரச்சனையாயிட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க.
ம்.
அவர் மிரட்ட மிரட்ட இவங்க பயந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவர் ரெகுலராக அவருக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னா அவர் ரெகுலராக என்கிட்ட வருவார், பேசுவாப்புல. அவர் ஃபோன்லேயே கேட்குறாப்புல. கே கேட்ட உடனே சரி நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்க அப்படின்ற. அவங்க முதல்ல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. யாருக்கு? இவருக்கு நம்ம மேலே நம்பிக்கை, அவங்க அக்காவுக்கு இதெல்லாம் பண்ணணுமா, ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி.
ம்.
ஆ சொல்றாங்க, இல்ல நீங்க போய் பண்ணுங்க அப்படின்ற. அப்புறம் போய் பண்றாங்க. பண்ணிட்டு நீங்க போய் இப்ப அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்றேன். அவர் போய் பேசுறாரு. அங்க பாம்பு மாதிரி சீறிட்டு இருந்தது பொட்டி பாம்பு அடங்கிட்டார்.
ம்.
ஓகேங்களா? அப்புறம் இவங்களுடைய ப்ராப்ளம் ஈஸியாக சால்வ் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ நம்ம வந்து பரிகாரத்தை வந்து சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணணும்.
ம்.
ஓகே, ஏன் பண்றோம், எதுக்காக பண்றோம்? பொதுவாகவே எல்லாத்துக்கும் எல்லாமே பரிகாரம் அப்படின்றத விட நீங்க நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு பார்க்க, இப்போ நம்ம பயிற்சி பலன்களுக்கு இல்லை குறிப்பிட்ட விஷயங்களுக்கு சொல்ற பரிகாரங்கள் வேற, அது பொது பலன்ல வந்துடும். நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து அதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைக்கு என்ன மாதிரியான பரி-, பரிகாரங்கள் பண்ணணும், அப்போ நம்ம ஸ்டோன் போடணுமா, இல்லை அதுக்கு ஹோமம் பண்ணணுமா, இல்லை ஆலய வழிபாடு போதுமா, இந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும்.
நிச்சயமா சார்.
ஏதோ ஒன்று ரெண்டு எங்கேயோ மிஸ் ஆகுறது சகஜமான விஷயம்.
ம்.
ஆனா அதுல எங்கேயோ தப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதாவது வந்து, அஹ், நம்ம ஒரு விஷயத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்கான தீர்வை கரெக்டாக பண்ணும்போது, அப்ளை பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். ஜோசியம் வந்து நம்ம வந்து மாந்திரிகம் அப்படி, அஹ், அம், நம்ம வேற மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. ஜோசியம் வந்து ஒரு சூப்பரான சயின்ஸ். அந்த சூப்பரான சயின்ஸ்ல அந்த சூப்பரான சயின்ஸ் அப்ளை பண்ணும்போது அது சூப்பரான அவுட்புட் கொடுக்கும்.
ம். நிச்சயமா சார். இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது அறிவியலோட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
ஆனால் நாங்கள் இத்தனை நாளா பரிகாரம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆன்மீகத்தோட சம்மந்தப்பட்டதுன்னு அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனால் பரிகாரம் அப்படிங்கிறதும் அறிவியலோட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்று சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் சயின்ஸ். ம்.
ம். அறிவியல் அப்படிங்கிறது பெரிய அளவில் சம்மந்தப்பட்டிருக்கு இல்லைங்களா சார்?
ம், ம்.
நீங்கள் பேசும்போது நடுவில் சொன்னீங்க சார், பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த பரிகாரம் வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறப்போ.
ம், ம். ம், ம்.
சில பேர் வந்து பரிகாரம் பண்றதுல நிறைய தவறுகள் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு.
ம்.
அந்த பரிகாரத்தை பண்ணும்போது என்னென்ன மாதிரி விஷயங்கள்ல தவறுகள் பண்றதுனால சில பேருக்கு பலிக்காம போயிருது.
இல்லைங்க, அது நம்ம க-, நம்ம என்ன மாதிரி ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி சொன்னா அதை ஃபாலோ பண்ணணுங்க.
ம், ம்.
அதை ஃபாலோ பண்றல கேர்லெஸ், ஓகேவா, கவனக்குறைவு, கேர்லெஸ்ஸு, நம்ம சொல்ற டைம்ல பண்றதில்ல.
ம். கவனக்குறைவு காரணம். ம்ஹும்.
இது எல்லாமே அது நிறைய இருக்கு.
ம்.
இது, இது வந்து மெயின் ஒரு முக்கியமான இது நமக்கு.
ம். நிச்ச- நிச்சயமா சார்.
ம்.
இந்த புற்றுநோயால ஒருத்தவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத ஒருத்தவங்களுடைய கிரக அமைப்பை வச்சு நம்ம முன்கூட்டியே கணிச்சிடலாமா?
ஆ, ஜாதகப்படி ஒரு நீங்க வந்து நீங்க இப்ப நம்ம டிஎன்ஏ எப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பரம்பரை என்று, அந்த மாதிரி ஜாதகத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட கிரக நிலை வந்து குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு தொடர்ச்சியா வரும்.
ம். ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்க ஃபேமிலியில கேன்சர் வரக்கூடிய ஃபேமிலியா இருக்கும்.